காந்தியடிகள் தமிழ்நாடு பூராவும் இந்தியா பூராவும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நிதி சேகரிப்பு செய்கிறார். காசு கேட்கிறார். ஒரு ஊர்ல யார் பெரிய செல்வந்தரா இருப்பாங்களோ அவரை சந்தித்து சுதந்திர வேட்கைக்காக வேண்டி உங்களுடைய பொருளாதாரத்தை தியாகம் பண்ணுங்கன்னு கேட்பார். அவர் செய்த தியாகத்தை மறுக்கவில்லை. ஊர் ஊராக சுற்றித் திரிந்து சுதந்திரத்திற்காக பாடுபட்டதை மறுக்கவில்லை. ஆனால் அந்த சுற்றுப்பயணத்திலே ஒரு முறை அவர் திருச்சிக்கு வருகிறார். ஏதோ தமிழகத்திற்கு அப்பாலே வடநாட்டில் நடந்த நிகழ்வுகளை நான் சொல்லவில்லை. நம்முடைய அண்டை மாவட்டமான திருச்சிக்கு காந்தியடிகள் வருகிறார்கள். இது ஏதோ கதையோ கட்டுக்கதையோ அல்ல, நிரூபிக்கப்பட்ட வரலாற்று உண்மை சம்பவங்கள். அப்படிப்பட்ட திருச்சிக்கு வருகிறார். யாரை சந்திப்பதற்கு? திருச்சி பக்கம் போயிருக்கிற மக்களுக்கு தெரியும், அங்கே பிரபலியமான ஒரு கல்லூரி இருக்கிறது. அந்த கல்லூரியினுடைய பெயர் ஜமால் முகமது கல்லூரி. திருச்சி திருச்சியை சுற்றி இருக்கிற பல மாவட்டங்களில் இருந்து அந்த கல்லூரியிலே அதிகமான மாணவர்கள் படிக்கிறார்கள். அந்த கல்லூரியினுடைய நிறுவனர் ஜமால் முகமது சாஹிப்பை சந்திப்பதற்கு வருகிறார் காந்தியடிகள். வந்து அவரிடத்தில் பொருளாதார நிதி கேட்கிறார். நாம இருந்தால் என்ன செய்வோம்? எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து அனுப்பிவிடுவோம். ஆனால் காந்தியடிகள் ஜமால் முகமது இடத்திலே வந்து இது போன்ற கோரிக்கையை வைத்து சுதந்திரத்திற்காக உதவுங்கள் என்கிற ஒரு கோரிக்கையை வைக்கும் போது அவர் செய்த மகத்தான தியாகத்தை பாருங்கள். அந்த கல்லூரியினுடைய நிறுவனர் ஒரு பிளாங்க் செக்கை கொடுக்கிறார். அதிலே தன்னுடைய கையொப்பத்தை இடுகிறார். காந்தியடிகளை, நீங்கள் இதில் உங்களுக்கு தேவைப்படுகிற தொகையை நிரப்பிக் கொள்ளுங்கள்.